AK குடும்பத்திலிருந்து பேசுகிறோம். வணக்கம். நீண்ட நாட்களாக திருக்குறளில் உங்களுக்கு நான் வீடியோவை போடலை. மற்ற விஷயங்கள் நான் கொஞ்சம் கமர்ஷியலாக பார்த்துட்டு இருந்தேன். அதனால் இப்போ இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு நாளைக்கு 2 திருக்குறள் வீதம், 2 திருக்குறள் ஒரு பழமொழி, அது மாதிரி தினந்தோறும் கடவுள் வாழ்த்துலேருந்து ஆரம்பித்து போடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அதனால் இதுக்கு வரைக்கும் போட்ட திருக்குறளை விட்டுட்டு மீதி இருக்கிற திருக்குறளை இனிமேல் லைனாக போட்டு வரலான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன். அதனால் இனிமேல் தினந்தோறும் இல்லை வாரத்தில் ஒரு 3 நாட்கள் வந்து திருக்குறள் நான் போடணும். ஏன்னா திருக்குறளில் சொல்லப்படாத விஷயங்களே எதுவுமே இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும். எந்த ஒரு துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு வாழ்க்கை முறையாகட்டும், எதை எடுத்துக்கிட்டாலுமே திருக்குறளில் அருமையான விளக்கங்கள். அவர் எப்படி தான் இப்படி ஒரு ஆள் இருக்கார், எப்படி தான் இப்படி ஒரு மனுஷனால் எல்லாத்தையும் எழுத முடிஞ்சுது. ஏதோ ஒரு சில பேர் ஒரு சிலதெல்லாம் ரொம்ப புலமையாக இருப்பாங்க, சிலதெல்லாம் புலமை இல்லாமல் இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. ஆனால் அவர் அப்படி கிடையாது. எல்லா துறையிலையும் நம்ம வாழ்வியலில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தேவையான ஒரு விளக்கத்தை கொடுக்குற ஒரு தெளிவான ஒரு சிந்தனை நமக்கு திருக்குறள் படிக்கும்போது ஏற்படுது. அதனால் அது எல்லோரும் நீங்கள் வேண்டி விரும்பி கேட்குறதுக்கிட்ட எல்லோரும் ஒரு ஒரு திருக்குறள் ஒரு நாளைக்கு நீங்கள் படிச்சிங்கனாலும் போதும். அதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தி பின்பற்றி நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நிறைய நிறைய உயரங்களையும் நிறைய நிறைய புகழ் எல்லாத்தையுமே நீங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் திருக்குறள் வந்து உலக பொதுமறை. அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி கடவுள் வழிபாடுன்னு சொல்கிறோம், அது மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்கிற மாதிரி இந்த திருக்குறளையும் ஒரு ஸ்லோகமாக நினச்சி ஒரு நாளைக்கு ஒரு திருக்குறள் அப்படி நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அது உங்கள் வாழ்க்கையை நன்றாக வளப்படுத்தும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய திருக்குறள் என்னவென்றால், இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இதன் பொருள் என்னவென்று கேட்டால், இந்த இறைவனுடைய புகழை உலகில் யாரெல்லாம் பரப்புகிறார்களோ, இறைவனுடைய புகழை தொய்வில்லாமல் நீண்ட நாட்கள் வாழ்நாள் முழுவதும் யாரெல்லாம் பரப்புகிறார்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தன்னாலேயோ இல்லது மற்றவர்களாலேயோ ஏற்படக்கூடிய இருண்ட துன்பங்கள் எல்லாம் விலகி போய்விடும். அது துன்பம் வந்து அடுத்தவங்களால் தான் நமக்கு வரும்னு நம்ம நினைப்போம். நம்மளால் எப்படி நமக்கு வரும் நமக்கு தெரியாது. சில நேரத்தில் நம்ம நல்லவன்னு நினச்சி பழகி அவங்கக்கிட்ட சொல்லுவோம், ஏதோ பேச்சு கொடுத்து மாட்டிப்போம். அப்படி இல்லை ஒரு காசு லட்சக்கணக்கில் கொடுத்து நல்லவங்க நம்பி கொடுத்து காசில் வாங்கி எஸ்கேப் ஆகிடுவாங்க. அது மாதிரி நம்மளாலேயே நமக்கு சில நேரத்தில் துன்பங்கள் வரும். அதனால் நம்ம வாழ்வு இருண்ட நிலைமைக்கு போயிடும். திரும்பி அதிலேருந்து நம்ம மீண்டு வரத்துக்கு நிறைய நாட்கள் ஆகும். அது மாதிரி நம்மளாலேயும் சில கஷ்டங்கள் நமக்கு உண்டாகும். அதே மாதிரி பிறராலையும் சில கஷ்டங்கள் நமக்கு உண்டாகும். அப்படி நம்மளாலையும் பிறராலையும் உண்டாகக்கூடிய இந்த இருண்டு போன துன்பங்கள் எல்லாம் ஒருவரை அண்டாது, அணுகாது, சேராது என்றால் எப்பொழுது இறைவனுடைய புகழை, உண்மையான புகழை நாம் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் பரப்பிக்கொண்டே இருந்தோம் என்றால் அந்த துன்பங்கள் நம்மை வந்து சேராது. நம்மிடம் வந்தால் அதற்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இறைவன் இருந்து தடுத்து நம்மை ஆட்கொள்வார் என்பதுதான் இந்த குறளினுடைய பொருள். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.